வணக்கம். நம்ம சேனல் சார்பாக எல்லாருக்குமே அன்பான வணக்கங்கள். கணவனுடைய அன்பை முழுவதுமாக பெறணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க இந்த ஸ்வர்ண கௌரி விரதத்தை இன்று ஆகஸ்ட் 7ஆம் தேதி வரும் இந்த ஸ்வர்ண கௌரி விரதத்தை இருந்து மாலை 6 மணிக்கு மேலே சூரிய அஸ்தமனமான பிறகு இந்த பூஜையை செய்து இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வழிபடுவதன் மூலம் கணவனின் முழுமையாக அன்பை பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். ஆகஸ்ட் 7ஆம் தேதி ஆடி பூரத்தோடு சேர்ந்து வந்திருக்கும் இந்த ஸ்வர்ண கௌரி விரதத்தை கடைபிடிக்கும் பெண்களுக்கு சகலவிதமான சுகமும் வளரும் அப்படிங்கிறதும் கணவனின் முழுமையான அன்பையும் பெற்றுக்கொள்வதற்கான ஒரு அற்புதமான வழிபாடு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஸ்வர்ண கௌரி விரதம் அப்படிங்கிறது ஆடி மாத சுக்லபக்ஷ திருதியை திதி அன்னைக்கு கடைபிடிக்க வேண்டும் அப்படிங்கிறதுனால இன்று ஆடி பூரத்தோடு புதன்கிழமையோடு வந்திருக்கும் இந்த ஸ்வர்ண கௌரி விரதத்தில் கௌரியை மனதார வேண்டி மாலை 6 மணிக்கு இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வழிபடுவது அப்படிங்கிறது கணவனின் முழுமையான அன்பை பெற்றுக்கொள்ளும் ஒரு அற்புதமான வழிபாடு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. எல்லா தெய்வங்களையும் பூஜிப்பதற்கு சமமாக இந்த கௌரி வழிபாடு அமைந்திருப்பது அப்படிங்கிறது புராணத்தில் கதையும் சொல்லப்பட்டிருக்கு. நம்ம விருப்பங்களை நிறைவேற்றுவதற்காக கௌரி தேவி அப்படிங்கிறவருங்க 108 வடிவங்களை மேற்கொண்டதாக புராணத்தில் கதையும் இருக்குது. ஆனால் 108 வடிவங்களில் கௌரியை வழிபடுவது சாத்தியமே கிடையாது அப்படிங்கிறதுனால கௌரியின் 16 வடிவங்களை பூஜிக்கும் வகையில் தான் இந்த ஷோஷட கௌரி வழிபாட்டை நம்ம முன்னோர்கள் ஏற்படுத்தி தந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. கௌரியின் 16 வடிவங்களில் ஸ்வர்ண கௌரியை விரதமிருந்து வழிபடுபவங்களுக்கு கணவனின் அன்பும் அருளும் கணவனின் உண்மையான பாசமும் அது மட்டுமல்ல சகல சௌபாக்கியத்தையும் பெற்றுக்கொண்டு வளமாக வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. இந்த வழிபாடு எப்படி செய்யணும், அந்த தீபம் மாலை 6 மணிக்கு எந்த தீபம் ஏற்றணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஸ்வர்ண கௌரி உருவாகுதான கதையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். உலகமே பிரளயத்தில் மூழ்கிய போது அந்த பிரளயத்திலிருந்து தோன்றிய ஸ்வர்ண லிங்கத்தை தேவர்கள் பூஜித்து வழிபட்டாங்களாம்.
பொன் போன்ற பிரகாசத்தோடு சிவபெருமானும் உமை அன்னையும் தோன்றினாங்க அப்படின்ற கதை. ஸ்வர்ணமயமாக தோன்றிய அந்த கௌரியை எல்லாருமே பூஜிக்க துவங்கினார்களாம். கணவன் மனைவி கருத்து வேறுபாடு இல்லாமல் வாழ்வதற்காகவே இந்த விரதம் அனுஷ்டிக்கப்படுவதாக ரொம்பவே நம்பப்படுகிறது. இந்த ஸ்வர்ண கௌரி விரதம் பற்றி முருகப்பெருமான் சிவபெருமானிடம் கேட்டபோது சிவபெருமான் அவருக்கு இந்த விரத மகிமையை உணர்த்தினாரா. சிவபெருமானே சொன்ன அந்த விரத மகிமையை இப்போது நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஸ்வர்ண கௌரி விரதம் இன்று அதை கடைபிடித்து இன்று மாலை 6 மணிக்கு இந்த தீபத்தை ஏற்றி கணவனின் முழுமையான அன்பை பெற்றுக்கொள்ளலாம். ஒரு காலத்தில் சரஸ்வதி ஆற்றின் கரையில் அமர்ந்திருந்த விமலம் அப்படிங்கிற நகரத்தை சேர்ந்த ஒரு அரசர் ஆண்டுகிட்டு வந்தாராம். அவருக்கு 2 மனைவிகள் இருந்தாங்களாம். அவர்களில் அரசர் தன்னுடைய முதல் மனைவியிடம் மட்டும்தான் பிரியமும் அன்பும் செலுத்திக்கிட்டு வந்தாராம். ஒரு முறை அவர் வேட்டையாட காட்டுக்கு போன போது அங்கே சில தேவ கன்னியர் ஏதோ ஒரு பூஜை செய்து கொண்டிருப்பதை பார்த்தார் அந்த அரசர். அவர்களிடம் சென்று அந்த பூஜையை பற்றிய விவரமும் கேட்டாராம் அரசர். அதற்கு அந்த தேவ கன்னியர் தங்கள் ஸ்வர்ண கௌரி விரதத்தை அனுஷ்டிப்பதாகவும், அது மட்டுமல்ல அந்த விரதத்தோட சிறப்பு என்ன, அதை கடைபிடித்தால் ஏற்படும் நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி அதை முழுவதுமாக அந்த தேவ கன்னியர் அரசருக்கு தெரிவித்தாங்களாம். இதை கேட்ட அரசர் தானும் அதில் பங்கு கொண்டு 16 முடிச்சுகள் கொண்ட அந்த நோன்பு கயிற்றை அவருடைய கையில் கட்டி கொண்டு அரண்மனைக்கு திரும்பினாராம். இரு மனைவியரையும் அந்த அரசர் அழைத்து அந்த நோன்பு சரடினை அவர்கள் இருவரிடமும் காட்டி அந்த விவரத்தை, காட்டில் நடந்த அந்த விவரத்தை சொல்ல ஆரம்பித்தோன்னே முதல் மனைவிக்கு கோபம் ஏற்பட்டு அந்த கயிறை அப்படியே அறுத்து பட்டு போன ஒரு மரத்தின் மீது வீசினாலாம். அந்த கயிறு மரத்தின் மீது பட்ட உடனே அந்த மரம் அப்படியே துளிர்க்க ஆரம்பிச்சதாம். இதை பார்த்தவுடன் அரசரின் இரண்டாம் மனைவி அந்த நோன்பு சரடு தன்னுடைய கையில் இருந்தா கண்டிப்பாக கணவனின் அன்பை பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு முடிவு செய்து வேகமாக போய் அந்த மரத்தின் மீது இருந்த அந்த நோன்பு கயிற்றை எடுத்து அவங்க கையில் கட்டிக்கிட்டாங்களாம். அதை கையில் கட்டிய உடனே அதுவரை அந்த இரண்டாம் மனைவியிடம் வெறுப்பு கொண்டிருந்த அரசர் அவர் மேல் அன்பு செலுத்த ஆரம்பித்தார் அப்படிங்கிறது கதை. அதே நேரத்தில் அந்த நோன்பு கயிறை அறுத்து எறிந்த முதல் மனைவியை வெறுக்கவும் தொடங்கினார் கணவர் அப்படிங்கிறதும் கதை. அதனால் மனம் நொந்த முதல் மனைவி அங்கிருந்து வெளியேறி காட்டிற்கு சென்று தான் செய்த தவறுக்காக மனம் வருந்தி தேவியை பிரார்த்தித்து அங்கிருந்த முனிவர்களின் ஆசிரமத்தை வலம் வந்தாள் அப்படிங்கிறதும் கதை. ஆனால் அங்கிருந்த துறவிகள் அவள் தேவியை நிந்தித்ததால் அதற்கு பிராயச்சித்தமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். அங்கிருந்து அவள் ஒரு தடாகத்தின் பக்கத்தில் இருக்க மரத்தடியில் ஒரு வன தேவதையை பூஜை செய்வதை கண்டு அங்கே போய் பார்த்தாங்களாம். ஆனாலும் அங்கிருந்து அவங்க விரட்டி அடிக்கப்பட்டாங்களாம். அதுக்கப்புறம் தேவியின் மகிமையை உணர்ந்த அவள் மனமாற தேவியை பிரார்த்தித்ததும் கடும் தவம் புரிந்தாங்களாம். அவளுடைய தவத்துக்கு இறங்கிய அம்பிகை அவளுடைய தவறை மன்னித்து சகல நன்மைகளும் அவளுக்கு கிடைக்கும் அப்படின்னு அருள் புரிந்தாங்களாம். அம்பிகையோட அருளை பெற்று தன்னுடைய நாட்டிற்கு திரும்பிய அந்த முதல் மனைவி தன் கணவரான அரசரின் அன்பையும் சகல நன்மைகளையும் பெற்று மகிழ்ச்சியாக வாழ்ந்தாங்க அப்படிங்கிறது கதை சொல்லப்பட்டிருக்கு. ஆடி மாத சுக்லபட்ச திருதியை திதியில இந்த ஸ்வர்ண கௌரி விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. இந்த விரதத்தை நாமும் கடைபிடித்து கணவனின் அன்பு பெறாமல் இருக்கும் மனைவி யாராக இருந்தாலும் கணவனின் முழுமையாக அன்பை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா இந்த ஸ்வர்ண கௌரி விரதத்தை கடைப்பிடித்து 16 முடிச்சுகள் நோன்பு கயிறில் போட்டு வீட்டில் எத்தனை பேர் இருக்கோமோ அத்தனை பேருக்கும் நோன்பு கயிறு தயாரித்து அதில் 16 முடிச்சுகள் போட்டு அந்த பூஜையில் அதை வைத்து அம்பிகையை மனசார வேண்டி கணவரோட அன்பு எனக்கு கிடைக்கணும், சகல நன்மைகளும் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு மனசார வேண்டி இந்த ஒரு பூஜையை செய்வதற்கான நேரம் என்னன்னு பார்த்தோன்னா சூரியம் அஸ்தமனமான 6 மணிக்கும் மேலே இந்த பூஜையை செய்வது இன்னமுமே சிறப்பு. குறிப்பாக 6:30 மணிக்கு மேலே இந்த பூஜையை செய்ய ஆரம்பித்து கடைசியாக 2 நெய் தீபம் 2 அகல் விளக்கில் ஏற்றிய சுத்தமான பசும் நெய்யினால் தீபமேற்றி அதில் ஸ்வர்ண கௌரியை ஆவாகனம் செய்து நம்ம வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அதை மனசார வேண்டி அந்த நெய் தீபத்தால் தேவியை தீப தூப ஆராதனை காட்டி அன்னைக்கு பிடித்தமான நெய்வேத்தியம் எதுவாக இருந்தாலும் அதை செய்து அன்னைக்கு நெய்வேத்தியமாக வைத்து மனசார வேண்டிக்கிட்டோன்னா நிச்சயமாக இந்த ஸ்வர்ண கௌரி விரதத்திற்கான இருந்ததற்கான முழு பலனை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். பூஜை முடிந்தவுடன் அந்த 16 முடிச்சுகள் போட்டு அந்த நோன்பு கயிறை வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே கையில் கட்டிக்கலாம். அந்த நோன்பு கயிறு கையில் கட்டியவுடன் அம்பிகையின் ஆசிர்வாதம் கிடைக்கப்பெற்று கணவனின் முழு அன்பை பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறது கதை. அதே மாதிரி செய்து கணவனின் அன்பை கிடைக்காமல் தவிக்கும் மனைவிகள் இதை செய்து அன்பை பெற்றுக்கொண்டு சந்தோஷமாகவும் சகல நன்மைகளையும் பெற்று வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.